சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சியை காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். 7/3/2025 வெள்ளிக்கிழமை 38வது நாள் பயிற்சியை நாம மேற்கொள்ள போறோம். இந்த 38வது நாள் பயிற்சிங்கிறது ஆக்ஞா ஆதாரத்தை மனதில் தியானிச்சு நீங்க பயிற்சியை செய்யணும். நீங்க இன்னைக்கு தான் முத முதல்ல பயிற்சியை செய்யறீங்க அப்படின்னா முதல் 7 நாட்களுக்கு மூலாதாரத்தை தியானிச்சு பயிற்சி செய்யணும். ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் 7 நாட்கள் அப்படிங்கிற விதிமுறைப்படி நீங்க பயிற்சியை தொடர்ந்து செய்யணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, காலை 8 மணிலிருந்து 10 மணிக்குள்ள, நண்பகல் 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள, காலை 10 மணிலிருந்து 12 மணிக்குள்ள, நண்பகல் 2 மணிலிருந்து 4 மணிக்குள்ள இந்த நேரத்துல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் நாளை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. இந்த சரயோகம் அப்படிங்கிறது செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியது. செயல் ஆரோக்கியம்னா நாம வாழ்றதுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் தடையில்லாமல் வெற்றிகரமா செய்து முடிப்போம். இந்த பயிற்சியை நீங்க இந்த 49 நாள் பயிற்சிக்கு அப்புறம் 7 முறை அந்த சூரிய நாடி சுத்தியவோ சந்திர நாடி சுத்தியவோ அல்லது சுழுமுனை நாடி சுத்தியவோ அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நிகழ்வின் போதும் ஏற்படக்கூடிய தடைகளை வெல்றதுக்காக அந்த பயிற்சி முறையை நீங்க மேற்கொண்டாலே முழுமையான வெற்றியை கிடைக்கும். ஐயா 7 முறை தானே, அப்ப நேரடியாவே இன்னைக்கே நான் ஆரம்பிச்சிருவான்னா அப்படியெல்லாம் முடியாது. காரணம் என்னன்னா சமுதாயத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே நமது 7 ஆதாரத்தையும் மறைமுகமா பாதிச்சிருக்கும். 7 ஆதாரமுமே முழுமையா இயங்கினாத்தான் நாம சரயோக பயிற்சியில சொல்லக்கூடிய அந்த சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடிய 7 தடவை செஞ்சாலே முழுமையான பலன் கிடைக்கும். அப்ப இந்த 49 நாட்களும் நம்ம 7 ஆதாரங்களையும் சீராக இயங்க வைக்கிறதுக்கான முதல் நிலை பயிற்சியை தான் நாம மேற்கொள்றோம்.
இந்த சரயோக பயிற்சியில முதல்ல வருது பிரணவ மந்திர தியானம். இந்த பிரணவ மந்திர தியானம் ஏன் செய்யறோம்னா, நாம எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையை விரும்பி செய்யணும். அந்த வேலையை செய்யறதுக்கு நமக்கு வலிமை வேண்டும். அந்த வேலையாகவே நாம மாற வேண்டும். இந்த தத்துவம் தான் பிரணவ மந்திர தியானத்தினுடைய சூட்சுமம். பிரணவ மந்திர தியானம் பற்றிய விளக்கம் அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அதை பார்த்து இதனுடைய முழுமையான விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நாம அந்த 38வது நாள் சரயோக பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேருதண்ட முத்ரால இது மாதிரி உட்காந்துக்கங்க, கண்ணை மூடிக்கங்க, என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடுத்து மணிப்பூரகம். அடுத்து சகசிராரம். எம் எம்.
இம். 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 மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். அடுத்த பயிற்சி பவன முக்தாசனம். ஒரு துண்டை எடுத்து ரெண்டு முனியும் பிடிச்சு கையை மடக்காம பின்னால முன்னால கொண்டு வரணும் 10 முறை. இந்த பயிற்சியை செய்யும் போது மூக்கடைப்பு நீங்கும். அப்ப நீங்க அந்த மூச்சு இழுத்து விடும்போது எந்தவித இடையூறும் இருக்காது. ஒரு 10 முறை. இப்ப அடுத்து கபாலபதி 7 முறை. சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடியில. அடுத்து பஸ்திரிகா 7 முறை. இப்ப சரயோக பயிற்சி 38வது நாள் பயிற்சி. வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள செய்யக்கூடிய சந்திர நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா பார்க்க போறோம். 38வது நாள் அப்படிங்கிறதுனால நீங்க ஆக்ஞா ஆதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். யோக தண்டத்தை வலது அக்குள்ள வச்சுக்கணும். வலது கை கீழே தான் இருக்கணும். யோக தண்டம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு துண்டை எடுத்து நல்லா சுருட்டி வலது அக்குள்ள நீங்க இது மாதிரி வச்சுக்கணும். வலது கையை தூக்கி மூக்க மூடக்கூடாது. வலது கை கீழே தான் இருக்கணும். ஆதி முத்திரை பிடிச்சிருக்கணும். இடது கையோட 4வது விரலால வலது மூக்க மூடிக்கணும். நான் ஹம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். உடலினுடைய புற அவயங்கள் கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஒரு சுவாசம் செய்ய போறோம். இந்த 38வது நாள் ஆக்ஞா ஆதாரத்தை மனதுல தியானிச்சு இந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். கால் விரல்கள் ஹம் சோ.
பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ.
மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய்ப்பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் சோ. தலைப்பகுதிகள் ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறை முன்னோர்களை மனதில் நினைத்து தியானம் பண்ணணும். அந்த தியானத்துல உங்களுக்கு தேவையானதெல்லாம் முன்னோர்களுடைய ஆன்மா கிட்ட நீங்க முறையிட்டனா அந்த முன்னோர்கள் உங்கள் தேவைகளை பரிபூர்ணமாக விரைவில் பூர்த்தி செய்வார்கள்.
மனிதனுக்கு தேவை என்ன? ஆரோக்கியம், அறிவு, தொழில், பொருளாதாரம், வாழ்க்கை துணை, குழந்தை. இந்த 6 தேவைகள் தான் இருக்கு. இதுல எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்க கேட்டீங்கன்னா அந்த முன்னோர்களுடைய ஆன்மா அதை உங்களுக்கு பூர்த்தி செய்யும். நீங்க இப்ப இந்த பிரணவ மந்திர தியானத்தையும் இந்த சரயோக பயிற்சியும் செஞ்ச உடனேயே முன்னோர்களுடைய ஆன்மா நீங்க இருக்கும் பகுதிக்கு ஏதாவது ஒரு சூட்சுமமான நிலையில வந்துடும். அந்த ஆன்மா நீங்க ஏதாவது கேட்க மாட்டீங்களா அப்படின்னு எதிர்பார்க்கும். இதெல்லாம் அனுபவபூர்வமான சூட்சுமமான விஷயங்கள். இதை நீங்க பயிற்சி செஞ்சுதான் உணர முடியும். இதுக்கு விஞ்ஞானபூர்வமான கூற்றெல்லாம் கேட்டா என் கூட வந்து ஒரு வருஷம் தங்கிக்கங்க, நான் விஞ்ஞானபூர்வமா உங்களுக்கு கூற்றெல்லாம் சொல்றேன். இப்ப சில விஷயங்களை நீங்க உணர்ந்து செய்யுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஏன்னா இந்த ஆசிரமங்களுக்கு போக ஆரம்பிச்சோன்ன சாமியார்களை கும்பிடுறீங்க, கோவிலுக்கு போறதை தவிர்க்கிறீங்க. அதே மாதிரி ஆட்சியாளர்களும் என்ன பண்றாங்கன்னா கோவிலுக்கே போகக்கூடாது, முன்னோர்களை வழிபடக்கூடாது, இவங்களா ஒரு சாமியாரை உருவாக்கிட்டு இருக்காங்க. எவனாவது ஒரு சாமியாரை உருவாக்குறது தான் அரசியல் தலைவர்களுக்கு வேலையே. அவங்கள கும்பிடுறீங்க, உங்க முன்னோர்களை கும்பிட மாட்டேங்கிறீங்க. கடைசியில அந்த உருவாக்குன சாமியாரும் என்ன சொல்லுவானா, உனக்கு பித்ரு சாபம் இருக்கு, முன்னோர் சாபம் இருக்கு, நான் சொல்ற மாதிரி இங்க வந்து என்னுடைய படத்தையும் வச்சு தியானம் பண்ணி பூஜை பண்ணா முன்னோர் சாபம் நீங்குமா. இது எதுக்கு அவங்கிட்ட வேற நீங்க போகணும்? நீங்க உணர்ந்து நீங்களே உங்க முன்னோரை மனதுல தியானிங்க, நிச்சயம் அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். முன்னோர்கள் எப்பவுமே சபிக்க மாட்டாங்க, பித்ருக்கள் எப்பவுமே சபிக்க மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஏன்னா அவங்களுடைய வாரிசு தான் நீங்க. அப்ப இந்த சாமியார்கள்லாம் சொல்றது அது பொய் தான். ஏன்னா அவங்க வியாபாரத்துக்கு கடை கட்டுறதுக்காக அப்படி சொல்றாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால தயவு செய்து அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் தொடர்ந்து 15 தினங்களும் ஒரு 3 நிமிடம் உங்க முன்னோரோட பேரெல்லாம் மனசுல சொல்லி, அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி எல்லாருடைய பேரையும் மனதுல சொல்லி, பேர் தெரியலன்னா பரவாயில்ல, கண்டிப்பா அப்பா அம்மா பேரும் தாத்தா பாட்டி பேரும் தெரியும். அதற்கு முந்தைய தலைமுறை பேர் தெரியலேன்னு கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்க பேர் தான் அதற்கு முந்தைய தலைமுறையோட பேரா இருக்கும். தாத்தாவோட பேரை தான் பேரனுக்கு வைப்பாங்க. அதனால நீங்க தாத்தா பாட்டின்னு சொன்னாலே போதும், உங்க பேரை சொன்னாலே போதும். என் பெயரை கொண்டிருந்த எனது தாத்தா பாட்டியே எனக்கு பரிபூர்ண அருள் புரியுங்கள் அப்படின்னு வேண்டிக்கங்க. இந்த அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்க இந்த தியானத்தை செஞ்சு நான் சொன்ன மாதிரி வேண்டிக்கங்க. இது மாதிரி மேரு தண்ட முத்ரால உட்காந்துக்கங்க, கண்ணை மூடிக்கங்க, அப்படியே உங்க முன்னோரோட பேரெல்லாம் மனசுல சொல்லிக்கங்க.
நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதை கேட்டிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த 38வது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறைகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நமது யூடியூப் சேனலில் மெம்பர்ஷிப் பிளான் அறிமுகம் செய்துள்ளோம். அதற்கு நீங்கள் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து கீழே வரும் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து மெம்பராக இணைந்து கொள்ளலாம். மெம்பராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது 4வது ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் மெம்பராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆன்லைன் மூலமாக ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.